Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அடுத்த சில மாதங்களில் எரிபொருள் விலையில் ஏற்படவுள்ள மாற்றம், முன்னாள் அமைச்சர் தகவல். அனுர அலையில் நிலைகுலையும் அரசியல், தமிழ் சிங்கள அரசியல்வாதிகளின் பரிதாப நிலை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தல் புதிய கூட்டணியின் தலைவராக ரணில். ஊழல்வாதிகள் சந்தோஷப்படும் கடைசி மணித்துளிகள், கூண்டோடு சிக்கப் போகிறீர்கள், அனுர தரப்பு பகிரங்க எச்சரிக்கை. சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகள், பொதுமக்களுக்கு விடுத்துள்ள முக்கிய அறிவுறுத்தல். இலங்கை வானிலையில் இன்று முதல் ஏற்படவுள்ள பாரிய மாற்றம், மக்களுக்கு எச்சரிக்கை. முட்டை விலையில் அதிரடி மாற்றம், வெளியான தகவல். மூன்று முன்னாள் ஜனாதிபதிகள் உட்பட முப்பத்தைந்து முன்னாள் அமைச்சர்கள் பொது தேர்தலில் அவுட். தொடர்வன விரிவான செய்திகள். கடந்த எரிபொருள் விலை திருத்தமானது விலை சூத்திரத்தின் பிரகாரம் மேற்கொள்ளப்படவில்லை என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் விஜித ஹேரத் பொய்யொன்றை கூறியதாக முன்னாள் எரிசக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே முன்னாள் மின்சக்தி அமைச்சர் காஞ்சன விஜயசேகர இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் தலைவர் விலை சூத்திரத்தின் பிரகாரம் உரிய விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அதனை உறுதிப்படுத்தியதாகவும் காஞ்சன விஜயசேகர தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் இல்லாத வகையில் நாட்டின் பொருளாதாரம் ஸ்திரப்படுத்தப்பட்டுள்ளதால் போட்டி விலையில் விநியோகஸ்தர்களிடமிருந்து எரிபொருளை பெறுவது தற்போது சாத்தியமாகியுள்ளது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார். அடுத்த ஆண்டு மார்ச் ஏப்ரல் வரை எரிபொருள் முன்பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதன் பலன்களின் அடிப்படையில் அடுத்த சில மாதங்களில் எரிபொருள் விலை பதினைந்து தொடக்கம் இருபது வீதம் வரை குறையும் சாத்தியம் இருப்பதாக காஞ்சன விஜயசேகர குறிப்பிட்டுள்ளார். எரிபொருளுக்கான அனைத்து வரிகளையும் நீக்கும் யதார்த்தத்தை ஏற்கனவே உணர்ந்து செயற்பட்ட முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பாதையை தற்போதைய அரசாங்கமும் பின்பற்றுவது மகிழ்ச்சி அளிப்பதாக முன்னாள் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள ஆட்சி மாற்றம் காரணமாக பல அரசியல்வாதிகளின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறியுள்ளது. நாட்டில் அனுர அலை தீவிரமடைந்துள்ள நிலையில் மக்கள் ஆதரவு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கட்சியை நோக்கி நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக தமிழ் பிரதிநிதிகள் உட்பட பல சிங்கள அரசியல்வாதிகள் அரசியலில் இருந்து ஓய்வு பெற வேண்டிய அவல நிலைமை ஏற்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் மக்களை ஏமாற்றி தமது அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொண்டவர்களே இதில் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளனர். சமகாலத்தில் அரசியல்வாதிகளின் செயற்பாடுகள் குறித்து மக்கள் மிகவும் தெளிவடைந்துள்ள நிலையில் எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடுவது தொடர்ச்சியற்ற நிலையில் உள்ளன. இதில் தமிழர்களின் ஏக பிரதிநிதிகள் என மக்களை ஏமாற்றிய தமிழ் அரசியல்வாதிகள் பெரும் நெருக்கடிக்கு முகங்கொடுத்துள்ளனர். எதிர்வரும் பொது தேர்தலை அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என்ற மனநிலையில் மக்கள் தீவிரமாக உள்ளனர். அதேபோன்று தென்னிலங்கையிலும் பல அரசியல்வாதிகள் எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து தம்மை விலக்கியுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சி உட்பட பல அரசியல் கட்சிகளின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் பொது தேர்தலில் போட்டியிடுவதை தவிர்த்து தேசிய பட்டியல் ஊடாக உள்நுழைய திட்டம் வகுத்துள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுவரையில் சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட முன்னாள் உறுப்பினர்கள் அடுத்த பொது தேர்தலில் போட்டியிடுவதாக இல்லையா என்பது தொடர்பில் கடும் குழப்பம் அடைந்துள்ளனர். மக்களின் மனநிலையில் ஏற்பட்ட மாற்றம், நிதி பிரச்சினைகள், அரசியல் ஏற்பட்ட விரக்தி, குறிப்பிட்ட கட்சியை தேர்வு செய்ய முடியாமல் போனது போன்ற பிரச்சினைகளால் அவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஜனாதிபதி தேர்தல் முடிவடைந்துள்ள நிலையில் விரைவில் பொது தேர்தலுக்கு தயாராக வேண்டியிருப்பதால் அதற்கு தேவையான நடவடிக்கைகளை ஒழுங்கமைக்க போதிய கால அவகாசம் இல்லாததே இதற்கான காரணம் என அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முன்னாள் ராஜாங்க அமைச்சர் விமல வீர திசாநாயக்கவிடம் வினவிய போது நிதி பிரச்சினை காரணமாக பொது தேர்தலில் போட்டியிடுவது குறித்து தாம் இன்னும் தீர்மானம் எடுக்கவில்லை என தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் எஸ் பி திசாநாயக்கவும் அடுத்த தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் தாம் முடிவெடுக்கவில்லை என அண்மையில் தனது நண்பர்களிடம் தெரிவித்திருந்தார். தேர்தலுக்கு செலவு செய்வதற்கு பணம் இல்லாத காரணத்தினால் அடுத்த பொது தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என பல உறுப்பினர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இலங்கையில் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி தலைமையிலான புதிய கூட்டணியின் தலைவராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க செயற்படுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. இதனை முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். புதிய கூட்டணியை உருவாக்கும் நோக்கில் எதிர்க்கட்சியை உள்ள அரசியல் கட்சிகள் பல்வேறு கலந்துரையாடல்களை முன்னெடுத்து வருகின்றன. இவ்வாறான நிலையில் நாடாளுமன்ற தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட ஐக்கிய தேசிய கட்சி தீர்மானித்துள்ளது. மேலும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச முன்வைத்த நிபந்தனைகளினால் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் சமகி ஜன பலவேகவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகள் அனைத்தும் முறிவடைந்துள்ளன என்றார். மேலும் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாச ஐக்கிய மக்கள் சக்தியும் இணைவதனை ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய தலைவர் ஒருவர் குழப்புவதாக குற்றச்சாட்டுகள் வெளியிடப்பட்டிருந்தன. ராஜபக்ச குடும்பத்தினர் கொள்ளையடித்த மக்கள் பணம் எங்கிருக்கின்றது என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொணர உள்ளதாக வசந்த சமரசிங்க எச்சரித்துள்ளார். நாமல் ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் கொள்ளையடித்துள்ளதாக குற்றம் சாட்டிய தேசிய மக்கள் சக்தி அதிகாரத்திற்கு வந்து இரண்டு வாரங்கள் கடந்துள்ளன. இந்நிலையில் தங்களுடைய ஊழல்களை இதுவரை கண்டுபிடிக்க முடியாமல் போனது ஏன் என்று அண்மையில் நாமல் ராஜபக்ச அதற்கு பதிலளிக்கும் வகையில் கருத்து வெளியிட்டிருந்தார். தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க, நாமல் ராஜபக்ச போன்றவர்கள் கொள்ளையடித்த பணம் உள்நாட்டில் அல்லது வெளிநாட்டில் சொத்துக்களில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதா, வேறு வகையில் பதுக்கப்பட்டுள்ளதா என்பதை விரைவில் கண்டுபிடித்து வெளிக்கொண்டு வருவோம். ஊழல்வாதிகள் தாங்கள் இன்னும் மாட்டிக்கொள்ளவில்லை என்று சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கும் கடைசி மணித்துளிகளாகும். மிக விரைவில் அவர்கள் கூண்டோடு மாட்டிக்கொண்டு தங்கள் தவறுகளுக்கான தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என கடுமையாக எச்சரித்துள்ளார். சமூக ஊடகங்களில் பரவும் போலி செய்திகள் தொடர்பில் தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் ஒன்றை விடுத்துள்ளது. அதன்படி அறிமுகம் இல்லாத நபர்கள் அல்லது நிறுவனங்களிடம் வங்கிக் கணக்கு விவரங்கள் உள்ளிட்ட தனிப்பட்ட தரவுகளை வழங்குவதை தவிர்க்குமாறு தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையம் பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளது. அண்மைய நாட்களில் சமூக ஊடகங்களில் பல போலியான செய்திகள் தொடர்ந்து பரவி வருகின்றன. இந்நிலையில் இந்த போலி செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்தும் போதே தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் இணக்க இயக்குனர் மேனகா பத்திரன பொதுமக்களிடம் மேற்படி அறிவுறுத்தலை விடுத்துள்ளார். இலங்கையின் பெரும்பாலான பகுதிகளில் இன்றைய தினம் முதல் பிற்பகல் வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாதகமான நிலைமை உருவாகி வருவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இதேவேளை பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறையில் காலை வேளையில் மழை பெய்தது. வடக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் திருகோணமலை மாவட்டத்திலும் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் சாதாரண முதல் மிதமான அலையுடன் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது என அறிவிக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் முட்டை விலை மீண்டும் உயர்ந்து வருவதாக சந்தை விலை தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் முட்டைகளின் சில்லறை விலை நாற்பது ரூபாவை தாண்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு தற்போது சில பகுதிகளில் நாற்பத்தைந்து ரூபாவாக உயர்ந்துள்ளது. இருப்பினும் இரண்டு நாட்களுக்கு முன் முட்டை விலை முப்பது ரூபாய்க்கும் குறைவாக இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் உற்பத்தி குறைந்துள்ளதால் முட்டையின் விலை அதிகரித்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. மேலும் தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு அடுத்த சில நாட்களில் முட்டையின் விலை மேலும் அதிகரிக்கலாம் என தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. முப்பத்தைந்துக்கும் மேற்பட்ட முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள், இராஜாங்க அமைச்சர்கள் மற்றும் ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சியின் முன்னாள் உறுப்பினர்கள் நடைபெறவுள்ள பொது தேர்தலில் போட்டியிட மாட்டார்கள் என கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இவர்களில் முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, மைத்திரிபால சிறிசேன மற்றும் ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் அடங்குவர். ஏனைய அமைச்சர்களில் சுமார் ஐந்து முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்கள் உள்ளதாக குறித்த ஊடகம் தெரிவித்துள்ளது. சுமார் பத்து முன்னாள் இராஜாங்க அமைச்சர்களும் சுமார் இருபத்தைந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தமது நண்பர்களை அழைத்து கலந்துரையாடியதன் பின்னர் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. அது மட்டுமின்றி எம்பிக்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் குழு ஒன்று கட்சி மாறி தேர்தலில் போட்டியிட உள்ளதாகவும் தெரிய வருகிறது. எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி இலங்கையில் பொது தேர்தல் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.